வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகை அமலாபால் தெரிந்த ஒரு நடிகை, பிரபலமான ஒரு நடிகை. தமிழில் நடிச்சிருக்கார் ஏகப்பட்ட படங்களில். மற்றபடி தெலுங்கு, மலையாளத்தில் இன்றைக்கி நடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழை பொறுத்த வரைக்கும் மைனா படம் அற்புதமான ஒரு படம், அவருக்கு கை தூக்கி விட்ட படம். மற்றபடி தலைவா, வேலை இல்லாத பட்டதாரி அப்படின்னு ஏகப்பட்ட படம். அதற்கு பின்னால் வந்து ஆடு ஜீவித்தம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து அவர் ரொம்ப தூக்கி விட்ட ஒரு படம். அதுக்கு பின்னால் ஏஎல் இயக்குனர் ஏஎஸ் விஜய் அப்படிங்கிறவரை காதலிச்சார், கல்யாணமும் பண்ணார். மற்றபடி அந்த திருமண வாழ்க்கை வந்து அவருக்கு நிலைக்கவில்லை. அப்புறம் விவாகரத்து அப்படின்னு போய் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் 2023 ஜெகத் தேசாய் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண வகையில் இன்றைக்கி ஒரு ஆண் குழந்தை. அவர் கர்ப்பமாக இருப்பதெல்லாம் கூட ஃபோட்டோ போட்டு அதையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பப்ளிக் பண்ணாரா, இல்லை அதன் அடிப்படையில் நான் கர்ப்பிணி அப்படிங்கிறத வெளிப்படையாக காட்டினாரா, அதை யாருக்கு காட்டினார் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அன்னைக்கு கேள்விக்குறியாக போயிட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் ஒரு ஆண் குழந்தை அவருக்கு பிறந்தது. அதன் அடிப்படையில் ஒரு பேட்டியில் சொல்கிறார், ஒரு 2 நாளைக்கு முன்னால் பேட்டி கொடுத்துருக்கார், அதில் சொல்லியிருக்கார். அதாவது வந்து இப்போ சமீபத்தில் கட்டிய கணவன் ஜெகத் தேசாய் வந்து ரொம்ப எமோஷனான பீப்புள், உணர்ச்சி வசமான ஆள். மற்றபடி மைனா படத்தை பார்த்து ரொம்ப தேம்பி தேம்பி அழுதார். அதன் அடிப்படையில் எங்களுடைய திருமணத்தில் வந்து ஃபர்ஸ்ட் நைட் கிடையாது, ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே தான் எல்லாமே அப்படின்னு ரொம்ப வெளிப்படையான ஒரு கருத்தை சொல்கிறார். பொதுவாக கல்யாணம் அப்படின்னாலே அன்னைக்கு ராத்திரி வந்து முதல் இரவு அப்படிங்கிறது எல்லா வகையிலையுமே உள்ள விஷயந்தான். பொதுவாக கிராமத்தில் எடுத்துக்கிட்டால் கூட கல்யாணம் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் கணவனை மனைவியும் ஆணை பெண்ணும் சந்திக்க வைத்து உடல் உறவு மற்ற சோ ஒன் சோ அவர்களுக்குள் பேசிக்கொள்ளக்கூடிய விஷயம், மற்றபடி வந்து எதிர்கால சிந்தனைகள் சொல்லிட்டு ஏகப்பட்டது. ஒரே நாளாக பேசிவிட முடியாது, அடுத்தடுத்த நாட்களில் பேசக்கூடிய ஒரு சூழல். சில பேர் அப்படி கிடையாது, ஒரே நாளில் இரவே வந்து உறவு கொண்டு மற்றபடி அடுத்த நாள் குளித்து இந்த மாதிரி சில அடையாளங்களை காமிக்கக்கூடிய ஒரு சில சந்தர்ப்பமான விஷயம் இந்த காலத்தில் உண்டு, குறிப்பாக கிராமத்துலேயும் உண்டு. அதன் அடிப்படையில் வந்து முதல் இரவு அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு அன்று அப்படிங்கிறது பலவிதமான ஒரு கருத்தின் வெளிப்பாடாக இன்றைய ஒரு சமுதாயத்தின் அளவில் இன்று வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைய இளைய தலைமுறை இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆய்வின் வெளிப்பாடாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதை தான் வந்து அமலாபால் சொல்கிறார், எங்களுக்குள்ள வந்து ஃபஸ்ட் நைட்டு கிடையாது, ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே தான் அப்படின்ட்டார். அப்போ அந்த உள்நோக்கமான ஒரு வார்த்தை அதில் இருக்குது. என்னென்னு கேட்டால் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படின்னா இரவில் நாங்கள் உறவு கொள்ளவில்லை, பகலில் செய்தோம் இரவில் செய்தோம், மற்றபடி வந்து ராத்திரியே கிடையாது, எங்களுக்கு எல்லாமே பகல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதில் கருத்து உண்டு. பொதுவாக உடல் உறவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து பகலில் வந்து உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் அந்த நேரத்துக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு பின்னால் வந்து கட்டாயமாக உடல் வந்து பலவீனமாகக்கூடிய ஒரு சூழல். அதாவது வந்து பகலில் உடல் உறவு செய்தால் வாய்வு தொல்லை அதிகமாகும், சக்தி குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறது வந்து சித்த வைத்திய ஒரு முறை உண்டு. அதன் அடிப்படையில் வந்து இரவில் அப்படிங்கிறதான் வந்து உறவுக்கு தகுந்த ஒரு விஷயம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, உடல் உறவு அப்படின்னால வந்து இரவு தான். எதுக்கு அப்படின்னா உறவு கொண்டு விட்டு அப்படியே தூக்கி விடலாம். ஏன்னா வந்து உறவு அப்படிங்கிறதே வந்து ஒரு அற்புதமான ஒரு தூக்கத்தின் வெளிப்பாடு. பல ஆண்கள் வந்து இன்னைக்கு வந்து தூக்கமின்மையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் அப்படின்னா அவர்கள் பார்க்கக்கூடிய வேலை. திருமணம் ஆனார் அப்படின்னா மெயின் வந்து உறவு கொள்ளாமை. அப்படிப்பட்ட ஆண்கள் வந்து தன் மனைவியோடு உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக நிம்மதியாக தூங்கி விடுவார்கள். அப்போ இரவு அப்படிங்கிறதான் வந்து உறவுக்கு தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு அன்னைக்கே நம்ம பெரியோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் விட ஆங்கில மருத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஆராய்ச்சியின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா அதிகாலை நேரம், ஆமாம், அந்த 5 to 7 அப்படிங்கிறது வந்து கரெக்டான நேரம், உறவுக்கு உண்டான நேரம். அது வந்து அக்குபஞ்சர் மற்ற சோர்ஸில் வந்து பெருங்குடல் நேரம். அதனால் வந்து காலையில் வந்து இயற்கை வைத்தியப்படி உறவு கொள்ளாதீர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து உண்டு. ஆனால் ஆங்கில மருத்துவப்படி 5 to 7 வந்து ஆமாம் எழுச்சி ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எழுச்சி நன்றாக இருக்கும். குறிப்பாக ஆணுக்கு ஆமாம் அவருடைய உறுப்பின் எழுச்சி நன்றாக இருக்கும். அதுக்கு வந்து பெண் ஒத்துழைக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் உறவு என்பது ரொம்ப அற்புதமான நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறது ஆங்கில மருத்துவம். பொதுவாக இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப காணாமல் போய்விட்டதா அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் பல நோய்கள் வந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கெல்லாம் வந்து கேன்சர் அப்படிங்கிறது வந்து தலைவலி காய்ச்சல் மாதிரி ஆகிப்போச்சு. காரணம் இயற்கையின் அந்த விதிமுறைகளை வழிபாடுகளை நாம் வந்து தகர்த்து எறிந்து விட்டோம், தாண்டி விட்டோம். அதன் அடிப்படையில் உடல் உறவு கான்செப்டில் கூட அமலாபால் சொல்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நைட்டு கிடையாதுங்க, ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே.
அப்போ காலையிலும் மதியமும் உறவு கொள்ளலாம், உறவு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து உண்மையிலே வந்து இயற்கைக்கு முரணானது அப்படின்னு எடுத்தோன்னே சொல்ல முடியாது. உடல் உழைப்பு, உடல் அந்த ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சமயத்தில் கட்டாயமாக அதை ஏற்றுக்கொள்ளலாம். பலருக்கு வந்து அது பின்னால் வந்து எதிர்காலத்தில் வந்து பலவீனமான ஒரு உடலை தரும். மற்றபடி வந்து உடல் சோர்ந்த விஷயம், நீர் சத்து குறைபாடு குறைஞ்சு போயிடும், அதில் வாயு அதிகமாக ஏறிடும். அப்படிங்கிறப்ப ரொம்ப எவ்வளோ பெரிய குண்டாக இருந்தாலும் சரி லீனாக போயிடுவாங்க, சக்தி இழந்து போயிடுவாங்க. வாயு ஏறக்கூடிய விஷயமே சில பேருக்கு வந்து உடம்பு குண்டு ஆயிரும், ஒல்லியாக சில பேர் ஆவாங்க, சில பேர் பொத பொத பொதன்னு ஏறிடுவாங்க வாயு சந்தது. அதனால் வந்து பகல் நேர உடல் உறவு அப்படிங்கிறது இயற்கை வைத்தியப்படி ஒரு தவறான ஒரு விஷயம். ஆங்கில மருத்துவத்தில் அப்படி கிடையாது. பொதுவாக கல்யாணம் அப்படின்னு வந்தாலே அன்று இரவு உடல் உறவு அப்படிங்கிறத வந்து பெரும்பாலும் வந்து செய்யாமல் விட்டு விட்டு அடுத்தடுத்த நாள் இரவு செய்யலாம். கேட்டால் எடுத்த உடனே உடல் உறவு அப்படிங்கிறது வந்து புதிதாக சந்திக்கக்கூடிய ஒரு மணமகன் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து டக்குன்னு கிளிக் ஆகாது. ஏன்னா இதற்காகத்தான் ஆசைப்பட்டாயா, இதற்காகத்தான் கல்யாணம் செய்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். மனம் விட்டு பேசி என்னென்ன தன்னுடைய தேவைகள், எதிர்கால சிந்தனைகள்லாம் பேசிட்டு அப்புறம் வரும் காலங்களில் அடுத்தடுத்து இரவு நேரங்களில் உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து அந்த உடல்நிலை நன்றாக இருக்கும், பிறக்கக்கூடிய குழந்தையும் நன்றாக இருக்கும். ஆமாம், அதே நேரத்தில் அமலாபால் சொல்வதை போல அவருடைய ஒரு விஷயத்தில் ஃபர்ஸ்ட் நைட் இல்லை. ஆமாம், ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே தான். அது வந்து எல்லோருக்கும் ஒத்து வருமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதன் அடிப்படையில் வந்து இது ரொம்ப தெளிவாக படிக்கக்கூடியவங்க, அவருடைய பேட்டியை படிக்கக்கூடியவங்க அதை எவ்வாறு செயல்படுத்த வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இயற்கை வழியில் உறவு கொண்டால் கட்டாயமாக வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், நம்முடைய உறவும் நன்றாக இருக்கும், உடல் உறுப்புகளும் நன்றாக இருக்கும். அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.